இந்தியாவின் புகழ்பெற்ற தபேலா இசை வித்துவான் ஜாகிர் ஹுசைன் தமது எழுபத்தி மூன்றாவது வயதில் காலமானார். இதய பாதிப்பு காரணமாக அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வந்த ஜாகிர் ஹுசைன் சிகிச்சை பலனில்லாமல் நேற்றிரவு காலமானார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய நாட்டின் தலை சிறந்த தபேலா இசை கலைஞர்களில் ஒருவரான ஜாகிர் ஹுசைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு மார்ச் ஒன்பதாம் தேதி மும்பையில் பிறந்திருக்கிறார். அவருடைய தந்தை உஸ்தாத் அல்லா ரக்கா குரேஷியும் ஒரு சிறந்த தபேலா கலைஞர் ஆவார். சிறு வயதிலிருந்தே தபேலா வாசிப்பதில் சிறந்து விளங்கிய ஜாகிர் ஹுசைன் பதினோரு வயதில் அமெரிக்காவில் தமது முதல் கச்சேரியை வெற்றிகரமாக நடத்தினார். வாழ்க்கையில் தாம் பெற்ற ஐந்து ரூபாய் தான் மிக மதிப்புமிக்க சம்பாத்தியம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதிலிருந்து இசையை உருவாக்கும் வல்லமை கொண்டவர் ஜாகிர் ஹுசைன். வீட்டின் சமையலறையில் உள்ள சாதாரண பொருட்களில் இருந்து கூட இசையை கொண்டு வருவதில் அவர் கை தேர்ந்தவர் ஆவார். அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பத்மஸ்ரீ, இரண்டாயிரத்தி இரண்டில் பத்ம பூஷன் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பத்ம பூஷன் விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன.
இந்தியா சென்றுள்ள இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று மாலை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவால் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறார். இதன் போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுகள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து விரிவாக பேசப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு நாள் விஜயமாக இந்தியா சென்றிருக்கும் அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதினேழாம் தேதி, அதாவது நாளை வரை இந்தியாவில் தங்கியிருப்பார். இதன் போது இன்றைய தினம் அவர் முக்கிய சந்திப்பாக பிரதமர் நரேந்திர மோடியுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தவிருக்கிறார். இதன் போது ஏற்கனவே இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான தேங்கி போயிருக்கும் சில உடன்படிக்கைகள் இறுதிப்படுத்தப்படும் என்றும் அதன் பின்னர் உடன்படிக்கைகள் கையெழுத்திடப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்க சில இந்திய திட்டங்கள் தொடர்பாக விமர்சனங்களை வெளியிட்டு வந்தார். குறிப்பாக அதானி நிறுவனத்தின் சில திட்டங்கள் தொடர்பாக அவர் அதிருப்தியை வெளியிட்டிருந்தார். இந்த விடயங்கள் தொடர்பிலும் இன்றைய பேச்சுவார்த்தையில் முக்கிய கவனம் செலுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் நான்காயிரம் டன் அளவில் எண்ணெயை ஏற்றிச் சென்ற ரஷ்ய கப்பல் ஒன்று நடுக்கடலில் இரண்டாக பிளந்து விபத்துக்குள்ளாயிருக்கிறது. இந்த கப்பல் கருங்கடலில் சென்று கொண்டிருக்கும் போது புயலில் சிக்கியதால் உடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மசூத் எனப்படும் இந்த கனரக எரிபொருள் எண்ணெயை தாங்கிச் சென்ற கப்பலில் எண்ணெய் கசிவு அதிகமாக ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. பதிமூன்று ஊழியர்கள் இந்த கப்பலில் இருந்துள்ளனர். இந்த நிலையில் அவர்களை காப்பாற்றும் விதமாக தற்போது அங்கு மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன.
Но передо мной, передо мной есть. Да нет, нет, не то, сорок первая какая, двести тридцать девятая, что ли? Да, все, сорок, сто сорок первая, да. Это двести тридцать девятая тоже. сто сорок первая, Трафик, вы уже уйдете оттуда, да?
Ребята, главное, не паникуйте, все нормально будет.
сто сорок первая, Трафик, вы снимаете, уходите, правильно? Да, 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 точно, уже набираем.
Да и, конечно, идите сюда.